Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி தாங்க நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் ரோட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரி டேஸ்டியான மசாலா பூரியை நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக எப்படி பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு காய்ந்த பச்சை பட்டாணியை சேர்த்துக்கங்க. இப்போ பட்டாணியில் தண்ணி சேர்த்துட்டு இதை 2 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். 2 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதில் 2 கப்பு போல் தண்ணி சேர்த்து மூடி போட்டு இந்த பட்டாணியை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், பட்டாணி எல்லாம் சூப்பராக ஊறி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கங்க. குக்கரில் ஊற வச்ச பட்டாணியை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்க 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. முழுசு முழுசாக போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் வேகும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். கரெக்டாக நான் ஒரு 5 விசில் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேங்க. உருளைக்கிழங்கும் பட்டாணியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சு நல்லா இதை மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளியும் 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா இலை சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா அதுக்கு பதில் 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து தண்ணி சேர்க்காம இதை எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்து, சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் 1 கப்பு போல் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம மசிச்சு வச்சுருக்க பட்டாணியை சேர்த்துக்கலாங்க. நான் அந்த பட்டாணியில் 1 கப்பு போல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 7 நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை நல்லா கலந்து விட்டு பாருங்கள். கிரேவியோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த பக்குவம் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து மசாலா பூரி அப்படின்னாலே கண்டிப்பாக பூரி தாங்க முக்கியம். அதுக்கு கடைகளில் கிடைக்கிற இன்ஸ்டண்ட்டான பானிபூரியை வாங்கி நான் இன்றைக்கி பொரித்து எடுத்திருக்கேன். கண்டிப்பாக அடுத்த தடவை இந்த பானிபூரியை நம்ம வீட்லேயே எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவாக அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ இந்த பூரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து பிளேட்டில் நம்ம பொரித்து வச்சுருக்க பூரியை உடச்சி சேர்த்துக்கலாம். பூரியை எந்த அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கிறீங்களோ டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் ஒரு 8 பூரியை உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா சுண்டலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதுக்கு மேலே பூரியை உடச்சி சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா சுண்டலை சேர்த்துட்டு துருவின கேரட், பொடியாக நறுக்கின வெங்காயம், கடைசியாக கொத்தமல்லியை தூவிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மழைக்கு சுட சுட ஈவினிங்கில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.